வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்று உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடையே உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
வாழ்க வளமுடன். என் பேர் அஸ்வினி. போன நியூ இயர்க்கு தான் இங்கே வந்து ஞானமுக்தி சொன்னான்னு ஜாயின் பண்ணேன். இந்த யோகா கிளாஸ் வந்ததுலேருந்து ஸ்கூல்லேயும் சரி யோகா கூப்பிட்டாங்கன்னு யோகா போனேன். அப்போ யோகா நல்லா பண்ணுற அப்படின்னு என்னை ரோப் மல்கம்னு ஒரு கேம் இருக்கு, அந்த சார் வந்து ரோப் மல்கம் பண்ணுறியா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ போனப்போவே பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு காம்படிஷன் வந்துச்சு ஸ்கூலில், விஎஸ் காம்படிஷன். அங்கே ஜாயின் பண்ணி அதில் செலக்ட் ஆகி டிஸ்ட்ரிக்டில் கோல்டு வாங்கி நேஷ்னல்ஸில் சில்வர் வாங்கியிருக்கேன்.
முன்னாடி ஃபேமிலியா?